Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கர்ய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கர்ய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். பரமபுருஷனிடமிருந்து தோன்றிற்று என்பது முதலான வாக்கியங்களையும் அப்பரம்பொருளுடைய அவதாரத்தை விளக்கித் தருமவையான பிறப்பற்றவனான பரமபுருஷன் பலபடியாக பிறக்கிறான் என்பது முதலான வாக்கியங்களையும் அவதாரத்தின் பயனான நல்லோரை காப்பது தீயவரை தகைவது என்பவற்றைச் சொல்லுமவையான எவனொருவன் தேவர்களுக்காக தவிக்கின்றானோ, எவன் ஆதியிலிருந்து தேவர்களுக்கு நன்மை செய்பவனோ, எவன் தேவர்களுக்கு முதல்வனான விஷ்ணுவாக அவதரித்தானோ, பிரகாசிப்பவனும் பரபிரம்மமுமான அவனுக்கு நமஸ்காரம் என்பது முதலான வாக்கியங்களையும் விவரிக்கிறது ஸ்ரீ ராமாயணம். அது எப்படியெனில், இந்த ராமபிரான் பெரும் தபஸ்வியாய் பழையவனான பரமாத்மாவென்பது தெளிவு. தேவரீரே திருவுள்ளவனாய் சக்கரதாரியாய் சர்வ வியாபியான நாராயணனெனும் தேவன் தேவர்களால் யாசிக்கப்பட்ட பழையோனான விஷ்ணு மனித உலகில் பிறந்தான் என்று பரம்பொருள் நாராயணனே என்றும் அவன் ராமனாய் அவதரித்தான் என்றும் ஸ்ரீ ராமாயணத்தில் கண்டோம். இனி அவதார பிரயோஜனத்தை பார்த்தால் விஸ்வாமித்ரனின் யாக சம்ரக்ஷணம், தண்டகவனத்தில் வசிக்கும் ரிஷிகளை ரட்சித்தது, ராவணாதியருடைய வரவலிமையாலும் புய வலிமையாலும் துன்புற்ற இந்திரன் முதலானாரை ரட்சித்தது.
Dasarathanandana Ram Ram, Dashamukhamardhana Ram Ram, Dasarathanandana Ram Ram, Dashamukhamardhana Ram Ram, Pashupathinandana Ram Ram, Paapavimochana Ram Ram, Manimayabhushana Ram Ram, Manjulabhashana Ram Ram, Janaki Jeevana Ram Ram, Sajjana Palaka Ram Ram, Manimayabhushana Ram Ram, Manjulabhashana Ram Ram, Janaki Jeevana Ram Ram, Sajjana Palaka Ram Ram, Dasarathanandana Ram Ram, Dashamukhamardhana Ram Ram, Pashupathinandana Ram Ram, Paapavimochana Ram Ram, Manimayabhushana Ram Ram, Manjulabhashana Ram Ram, Janaki Jeevana Ram Ram, Sajjana Palaka Ram Ram, Dasarathanandana Ram Ram, Dashamukhamardhana Ram Ram.